நவி ஸ்டுடியோஸ் வழங்கும் மாரி செல்வராஜின் வாழை வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
IBC தமிழ்ல யதார்த்தமா ஒரு பையனை
என்ன சீன் இது?
மூக்கு சளி தனியா கொட்டையை தனியா பிரிச்சு எடுத்துறானுங்க. மூக்கு சளி ரெடி, ஜூஸ் போடலாமா?
பாத்தி எத்தனை விக்கெட் அவுட்டு? எனக்கு தெரிஞ்ச நியூஸ் படி 2 விக்கெட் அவுட்டு, 2 ரிட்டையர்ல கட்டு. எங்க மதுரையில ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீடு கட்டிக்கிட்டு இருக்கவனுக்கு ரோட்ல போறவனுக்குலாம் பார்த்தா ஏகத்தாளமா தெரியும் அப்படின்வாங்க.
வாடிப்பட்டி சேடப்பட்டி வடக்க பத்திக்கிச்சான், திரும்பி பார்த்தா உசிலம்பட்டி திக்குன்னு பத்திக்கிச்சான்னு அதை என்னென்னமா பேசிட்டு போற.
நிறைய பேர் சோசியல் மீடியால ஆபாசமா பண்ணி ஃபேமஸாக வந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் ரீல்ஸ் பண்றதே ஒரு பொழப்பா வச்சிருப்பாங்க. உங்களுக்கு சிங்கிள் டேக்கில் திறமையை மட்டுமே காமிச்சு முன்னேறினா உங்களுக்கு ஆட்கள் எங்க இருக்காங்க? நம்ம லெவல் தெரியும்ல ஆக்டிங்ல மேடம். தமிழ்நாடு ஏன் இந்தியா ஃபுல்லா சிவாஜி கணேசன் ஈக்குவலா பேசுற நடிகர்களே பயப்படுவாங்க. அத
சார் சிவாஜி சார் இருந்தா நீங்க இப்படி சொல்லுவீங்களா? பட் நீங்க ரொம்ப இன்னசென்ட்டா இருக்கீங்க ஆனா பேசுறப்பவே. பட் அந்த கான்ஃபிடென்ட்டை நான் பாராட்டுறேன்.
ஒரு பக்கம் புகையுதே.
ராசத்தி ஏன் அச ராசத்தி, என் பக்கம் வந்து பார்த்து பேசு ராசத்தி ராசத்தி.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். ஆக்சுவலாக மதுரையில் ஒரு வில்லேஜுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறேன். அங்கே பசங்க சுற்றிட்டாங்க மேடம். தலைவான்னு விட்டா கட் அவுட் அடிச்சு இது பண்ணிடுவாங்க வேலை மேடம். இன்னும் ப்ராமிஸ் மேடம், அவங்களாம் 8th 9th தான் படிக்கிறாங்க. அந்த மன்மதன் சீனில் இது பண்ணியிருந்தேன் மேடம். அதை ஒரு பையன் எடிட் பண்ணி அந்த
கீதாட்ட பேசுறேங்க.
யதார்த்தமாக ஒரு பையனை
என்ன சீன் இது?
மூக்கு சளி தனியா கொட்டையை தனியா பிரிச்சு எடுத்துறானுங்க. மூக்கு சளி ரெடி, ஜூஸ் போடலாமா?
பிளட்டு ப்ளீட் ஆகும் மேடம்.
ஆமா ஆமா, அவர் தொடப்பாரோ?
ஆ மேடம், அந்த சீனை பண்ணியிருந்தேன்.
ஓகே.
அதை எடிட் பண்ணி அதை ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன் தலைவா. ரொம்ப நான் பண்ணதை விட
அதுல ஒரு கோவம் டைலாக் பேசுவார் தெரியுமா? அந்த கீதா அப்படின்ற கேரக்டர், அந்த டைலாக் பேசுவீங்களா நீங்க?
அந்த டைலாக்கு ரீல்ஸ் பண்ணி போட்டிருக்கேன் மேடம்.
திரும்பிட்டு பேசுவீங்களா இப்போ?
பேசுகிறேன் மேடம்.
பேசுங்க.
மேடம், இந்த வல்லவன் படத்தில் வந்து சிலம்பரசன் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு அண்ணா வந்து அழுவார் மேடம். இந்த ரீமா சென்டா லவ் ஃபெயிலியர் ஆகி அந்த சீன் தான் அந்த படத்துலேயே வெயிட்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
அதுக்கப்புறம் வந்து மேடம் விஜய் சேதுபதி சார்னு பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் படத்தில் பண்ணுவார்ல மேடம், அந்த படத்துலேயே அந்த சீன் தான் வெயிட் மேடம்.
பவானி கேரக்டர்.
எல்லாருக்கும் பிடிச்சி ரசிச்சது. நீங்களே ஒரு சர்வே எடுத்து பாருங்க. குளிச்சுக்கிட்டே பண்ணுவார். அதுவும் நான் ரீல்ஸாக பண்ணியிருந்தேன் மேடம்.
பாத்தி எத்தனை விக்கெட் அவுட்டு? எனக்கு தெரிஞ்ச நியூஸ் படி 2 விக்கெட் அவுட்டு, 2 ரிட்டையர்ல கட்டு. இதுக்கு மேலதான் அந்த பசங்களோட சுத்தியன்னு வச்சுக்கவே, இன்னைக்கு சத்தவே நாளைக்கு சாமா, நாளைக்கு சத்தவே நாளைக்கு சாமா, அப்புறம் சாமா, அப்புறம் சாமா, அப்புறம் செத்துக்கிட்டே இருப்பாங்க. நன்றி, வணக்கம். ஏ வாத்தி, நான் பிறக்கிறப்ப குப்புற படுக்கலையா, மட்டமல்லாக்க படுத்திருந்தேன்.
இது நல்லா இருக்கு சார், உண்மையாவே நல்லா இருக்கு சார் இது. ஸோ இந்த மாதிரி நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி எடுத்து பண்றீங்க, அதெல்லாம் வந்து நல்லா இருக்கு இல்லையா? ஒரு சிலதெல்லாம் கலாய்க்கிறாங்க. பட் இப்போ வந்து உங்க வீட்ல வந்து அதை வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, எல்லாருமே இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க. அதை தாண்டி உங்க நடிப்பு பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது தோணுமா மாத்திக்கலாம் அப்படின்னா? எதுவுமே தோணாதா?
நல்லா தான் நம்ம பண்ணுறேன் எல்லாமே. நான் பண்ணுறது எல்லாமே மேடம் நல்லா தான் இருக்கும் மேடம். மேக்ஸிமம் நான் யதார்த்தமாக பண்ணி போடுறதே காட்டுவேன்ல என்னோட.
சரி, இப்போ நீங்க வந்து பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டீங்க, பிசியோதெரபிஸ்ட், பெரிய பெரிய ஆளுங்களுக்குலாம் நீங்க வந்து இப்போ பிசியோ பண்ணிட்டு இருக்கீங்க. அங்க அவங்களாம் வந்து இப்ப ஃபேமஸ் ஆனதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க உங்களை பார்க்கும்போது?
பட்டுக்கோட்டையில வல்லார லேகியம் வித்திருந்த சிங்காரம் இந்த சிங்கார சென்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஆளா இருக்கானா, அது மிகப்பெரிய விஷயம்.
ஆமாம் மேடம், நல்லா எல்லா பேருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஒன்றும் சொல்கிறத மேடம் ஹாப்பியாக கேட்பாங்க. இப்போ ஒரு சில பேர் என்னப்பா நீங்கள் டாக்டராக இருந்துட்டு, அப்போ அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் இந்த மாதிரி ஸ்கூல் லைஃப்பில் அவங்களுக்குலாம் அது தெரியாதுல்ல மேடம். அப்போ ஒன்று ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு புரிய வைப்பேன் மேடம். மேக்ஸிமம் பார்க்குறவங்களுக்கு. அதுக்கு மீறி புரியாதவங்கள மேடம் ஒரு விஷயம் சொன்னால், எங்கள் மதுரையில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீடு கட்டிக்கிட்டு இருக்கவனுக்கு ரோட்டில் போகிறவனுக்குலாம் பார்த்தா ஏகத்தாளமாக தெரியும் அப்படின்வாங்க. நீ ஏன் நீ இப்படி கட்டிக்க வேண்டியதானே, ஏன் நீ அதை அப்படி பண்ணிருக்கலாம்ல, ஜன்னலை நீ இங்கிட்டு வச்சிருக்காமல அங்கிட்டு வச்சிருக்காமல, இதெல்லாம் கேட்டால் நம்ம இது பண்ண முடியாது மேடம். நம்மளுக்குன்னு ஒரு கான்செப்ட் இருக்கும், நம்மளோட டார்கெட் அச்சீவ்மெண்ட்டை நோக்கி போய்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
ஏண்டா டேய் மானே, வாடிப்பட்டி சேடப்பட்டி வடக்க பத்திக்கிச்சான், திரும்பி பார்த்தா உசிலம்பட்டி திக்குன்னு பத்திக்கிச்சான்னு அவன் என்னென்னமா பேசிட்டு போறேன்.
இப்போ உங்களுக்கு பேஷண்ட் வர பேஷண்ட்டோட அந்த கவுண்ட் வந்து அதிகமாயிருக்கா கம்மியாயிருக்கா?
ஏன் அதிகமாக தான் மேம் ஆகுது.
அதிகமாகுது. ஏன்னா இப்போ நீங்க ஃபேமஸ் ஆகுறீங்க இல்லையா, ஸோ அதனால கேட்குறேன்.
அதிகமாகுதுன்னா மேடம் சோசியல் மீடியாவை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன் மேடம். அதாவது மேடம் எனக்கு இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயோ எந்த ஒரு அமௌண்ட்டும் வந்தது கிடையாது. யூடியூப்பில் அதுக்கெலாம் டைம் இல்லை. இன்ஸ்டா ஃபேஸ்புக் கூட ஓகே, யூடியூப்பில் போய் டைம் என்னோட வீடியோ எடுத்து போட்டாலும் நல்லா ஃபேமஸ் ஆகும். பட் அதெல்லாம் நான் விருப்பப்படலை மேடம். என்ன ரீசனாக இதெல்லாம் சூதாட்டம். ஒரு மாதம் யூடியூப்பில் வருமானம் வரும், அடுத்த மாதம் வராது. பட் நான் படித்து சம்பாதிக்கிறதுல என்றைக்குமே எனக்கு மரியாதை, நிரந்தர வருமானம் மேடம்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
அதனால படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இது உங்க ஹாபியா வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க.
ஹாபி இல்லை மேடம், திறமையை காட்டுறோம், அதுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். பெய்டு ப்ரொமோஷன் கூட இன்ஸ்டாவில் பண்ணுறதில்ல மேடம். நிறைய பேர் எனக்கு எங்கே வாங்க இந்த ப்ராடக்ட்டை இம்ப்ரூவ் பண்ணி கொடு மேடம்.
ஏன் பண்றது இல்லை நீங்க அதெல்லாம்?
அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது.
ம் ம்
ஆல்ரெடி சொல்லிட்டோம், நம்ம ஹானஸ்ட்டு, நம்ம நேர்மையாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் மக்கள் ஒரு இன்னசென்ட் நல்ல பையன் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தி வச்சுருக்காங்க.
நீங்க உண்மையாவே இன்னசென்ட் தான் சார். நீங்க உண்மையாவே இன்னசென்ட் தான் சார்.
கண்கள் கருகுதே.
சீரியஸா நான் சொல்றேன்.
ஜென்ரலாக சொல்ல வரேன் மேடம். ஸோ அப்படி அப்பேற்பட்ட மக்களை இப்போ ஒருத்தர் பட்டாசு கடை வச்சிருக்காரு ப்ரொமோட் பண்ணுங்கன்னா அதை எந்த விதத்தில் நம்ம நம்பி பண்ண முடியும் தெரியாது இல்லையா?
ம் ம்
அப்புறம் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணி கொடுங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க நம்மளுக்கு தெரியாது மேடம். ஸோ நம்ம தவறுதலாக பயன்படுத்திடக்கூடாது, அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். அதனால் போயிட்டு ப்ரொமோஷன்லாம் பண்ணுறதில்ல பாட்டேன். ஹோட்டலே இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் சொல்லுங்கன்றாங்க, அவங்க என்ன மாதிரி ப்ரொவைட் பண்ணுறாங்க நம்மளுக்கு தெரியாது மேடம்.
ம் ம் ம்
நாளைக்கு ஏதாவது ஒன்றுனா பாரு இவர் தான் வந்து மார்க்கெட்டிங் பண்ணாரு.
எங்கடா அவன்?
இந்த ஏரியால தாங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல. டேய்,
ம் ம்.
ஸோ அதனால் மக்களை வந்து எந்த ஒரு விளம்பரத்தையும் திணிக்கக்கூடாதுன்றதுல ஸ்ட்ராங்காக இருக்கேன் மேடம்.
இப்போ ஃபோன்ல பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு வேற, பட் diwakar அப்படின்னு உங்களை பார்க்கும் பொழுது நீங்க எப்படிப்பட்டவர், உங்களுக்கான வாழ்க்கை அது எப்படி இருக்கு, அது எப்படி இருக்கும்?
இத நான் எங்கேயோ பாத்திருக்கிறேனே.
நல்லா தான் இருக்கு மேடம், நல்லா போய்கிட்டு இருக்கு.
நீங்க கஷ்டப்படுறது, டிப்ரெஷன் ஆகுறது அதெல்லாம் இருக்காதா உங்களுக்கு?
அப்படிலாம் இருக்காது மேடம். நம்மளை பார்த்து நிறைய பேர் டிப்ரெஷன், நம்ம டிப்ரெஷனை கில் பண்ணி தான் பழகும். நம்மளே டிப்ரெஷன் ஆகி.
நீங்க ஆமா ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கீங்க எல்லாத்துக்குமே.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, உங்க லைஃப்ல வந்து அது வந்து எப்படி சொல்றது, நம்ம ஃபோன்ல பாக்குறது வேற, பட் ஆஃப்லைன் வந்தா உங்க லைஃப்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை பத்தி சொல்லுங்க.
நம்ம லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சிங்கிளாக இருக்கும். அப்பப்போ கவலை வரும் மேடம், என்னடா அப்படி சிங்கிளாக இருக்குமே அப்படின்ட்டு.
<laughs> ஓகே,
ஓகே, அதான் அதுக்காக அப்படியே அது கவலையிலேயே மூழ்கி இருக்க மாட்டோம். 1 மந்த் முன்னாடி ஒரு இளநீ கடையில் இளநீ சாப்பிட்டேன் மேடம். டக்குன்னு அப்போ ஒரு கண்ணுக்கழகாக ஒரு பொண்ணு வந்து இருந்துச்சு. டக்குன்னு அந்த மாதிரி பொண்ணுங்களை பார்த்தோன்னே ஒரு கவலை வரும், என்னடா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணை வலிச்சா நல்லா இருக்குமே.
சரி, இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி பொண்ணு வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க நீங்க?
உங்க பேர் பிரியாவா?
ஆமா.
இதுக்கு முன்னாடி யாராவது லவ் பண்ணிருக்கீங்களா?
இல்ல. எது கேக்குற?
ஆ, சும்மா லவ் பண்ணலாம் தான்.
குட் லவ் அண்ட் அஃபெக்ஷன் அந்த மாதிரி மேடம். நான் அவங்கக்கிட்ட 100% நான் உண்மையாக இருப்பேன். அவங்களும் நம்மக்கிட்ட ஒரு 100% உண்மையாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பேன்.
நீங்க லவ்லாம் பண்ணது இல்லையா?
என்ன மேடம்?
லவ்லாம் பண்ணது இல்லையா?
இப்படி சின்சியராலாம் ஒன்றும் இல்லை மேடம்.
பண்ணதே இல்லையா? இல்ல இப்ப சின்சியரா இல்லையா பண்ண?
இல்லை மேடம், அது வந்து ஒரு விளையாட்டு பருவம் தானே காலேஜுன்றது. மாப்பிள்ள அந்த பொண்ணு அழகாக இருந்தது, மாப்பிள்ள இந்த பொண்ணை பிடிச்சிருக்கடா லவ் பண்ணுறடா, அதுக்கு இதை விட அழகான ஒரு பொண்ணு வச்சுலாம், மாப்பிள்ள எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கடா அப்படின்னு.
ஓயாமல் கொடுப்பாய கொள்ளை, உன் போல அம்மம்மா பிளேபாய இல்லை.
அந்த மாதிரி ஒரு இதுதான் போயிடுச்சு மேடம். பட் படித்து முடிச்சு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு பேஷண்ட்ஸு, வீடு, இதுவே டைம் ஷெட்யூல் கரெக்டாக இருக்கும் மேடம். இப்போ நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறோம்னா வச்சுக்கோங்களேன், கோ ஒர்க்கர்ஸ் யாராவது பார்த்தா நம்ம அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ்லாம் வரும். ஒரு 1 இயரில் நான் ஒர்க் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டேன் மேடம். அடுத்து நான் ஹாஸ்பிட்டல் போகிறதெல்லாம் கன்சல்டண்ட்டாக போகிறேன். கன்சல்டன்ட்னா விசிட்டிங் கன்சல்டண்ட்டாக போகிறோம். ஸோ அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வெளியே கிளம்பிடுவோம். எல்லா இடங்கள்லையுமே மெச்சூரிட்டியாக நடக்க வேண்டியது இருக்குது. அதே மீறி சில பொண்ணுங்க அழகான பொண்ணுங்களை பார்த்தா லைட்டாக கிண்டல் பண்ணிட்டு,
என்ன கிண்டல் பண்றீங்களா அப்போ?
கிண்டலாக ரொம்ப பண்ண போடு, என்னப்பா நல்லா அழகாக இருக்கே, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அந்த மாதிரி யார் மனசையும் புண்படுத்தாமல் அந்த மாதிரி அப்படியே எஸ்கேப் ஆயிடுவோம் மேடம்.
நீங்க 90s kid, 90s kid தானே நீங்க? ஓகே, கல்யாணம் எப்போ பண்ணுவீங்க? இப்போ பிளான் இருக்கா?
ஆமாம் மேடம், இது அது அமைஞ்சிரும் மேடம், பார்த்துட்டு இருக்காங்க.
நிறைய விஷயம் உங்களை பத்தி சொன்னீங்க. என்னன்னா வந்து நான் இதெல்லாம் சொல்றது ஏன்னா because நிறைய இடத்துல வந்து உங்களை ஒரு கேளிக்கை பொருளா ஆக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. பட் நீங்க ரொம்ப இன்னசென்ட்டா இருக்கீங்க ஆனா பேசுறப்பவே. பட் அந்த கான்ஃபிடென்ட்டை நான் பாராட்டுறேன். ஏன்னா வந்து இது எல்லாருக்குமே இருக்காது.
ஒரு பக்கம் புகையுதே.
என்னை வந்து நான் ஒரு விஷயம் பண்றேன், என்னை கலாய்க்கிறாங்கன்னா நான் டவுன் ஆயிடுவேன். பட் உங்களுக்கு அது இல்லை.
கலாய்க்கிறவங்களோட பிரம்மாஸ்திரமே அதுதான் மேடம். கலாச்சி கீழே டவுன் பண்ணணும்னு பண்ணுவாங்க. பட் இவனை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்போ கூட ஒருத்தர் போட்டிருந்தாரு, கலாச்சி கலாச்சி நம்ம தான் கீழே போகிறோம், டெய்லி அவனுக்கு 5000 ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, அவன் தான் மேலே ரைஸ் ஆகிட்டு இருக்கான், நம்ம கீழே போயிட்டு இருக்கோம்.
ஆமா உண்மைதான்.
அதுவும் நேர்மையான முறையில் ஃபேமஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம் மேடம். நிறைய பேர் சோசியல் மீடியாவில் ஆபாசமாக பண்ணி ஃபேமஸாக வந்திருப்பாங்க. அவங்களாம் ரீல்ஸ் பண்ணுறதே ஒரு பொழப்பா வச்சிருப்பாங்க. உங்களுக்கு சிங்கிள் டேக்கில் திறமையை மட்டுமே காமிச்சு முன்னேறினா உங்களுக்கு ஆட்கள் எங்கே இருக்காங்க?
அடிச்சிருவேன் அடிச்சிருவேன்.
பல்ல தட்டி கம்முனு கடை.
அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல மேடம்.
எல்லாமே சிங்கிள் டேக் தானா சார்?
எஸ் மேடம், டைம் இல்லை மேடம். என்னோட
இந்த நம்ம குணா படத்துல நம்ம kamal சார் ஒரு டயலாக் சொல்லுவார்ல, மனிதர் உணர்ந்து கொள்ள மனித கதை, அந்த டயலாக்லாம் பேசியிருக்கீங்களா?
அந்த டைலாக்கெல்லாம் சின்ன வயசுல பேசுற மாதிரி ஞாபகம் இருக்கு மேடம்.
இப்ப நீங்க ரீல்ஸ் எடுக்கலையா? ஏன்னா மஞ்சுமல் பாய்ஸ்லாம் பயங்கர.
பண்ணோம், அது அந்த அந்த டைம்ல எடுத்தோம் மேடம்.
ஆ.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது அந்த அந்த சாங்ஸ் இருக்கு இல்லையா, அதுல ஏதோ ஒரு கீழே ஓட மாதிரி இருக்கும் மேடம்.
ம்.
அதில் நின்று அந்த ரீல்ஸ் பண்ணி போட்டிருந்தோம்.
எங்க ஒரு டயலாக் சொல்லுங்க.
அந்த மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல, அதையும் தாண்டி.
ஓ, நீங்க எக்கவும் கொடுத்துக்கிறீங்க. ஓகே, சூப்பர்.
எங்க காலேஜ் பொண்ணுங்க மேடம் ஃபர்ஸ்ட் இயர்ல ஜாயின் பண்ண உடனே எங்க மேடம் பாட்டு படிக்க சொன்னாங்க. சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் ரல் ரல் அப்படின்னு.
என்ன ரல் ரல் ரல்.
அதான் அதான் எக்கோவான்னு சொல்லிட்டு எல்லா பொண்ணுங்களும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரிதான் இப்ப நீங்க.
ஓ, ஓகே ஓகே சார், நீங்க வந்து நிறைய பண்றீங்க, நிறைய ரீல்ஸ்லாம் வந்து பண்ணிட்டே இருங்க. அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல மோட்டிவேட்டர் தான். Because உங்ககிட்ட இருந்து அதை நாங்க எடுத்துக்கிறோம். இவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட் எங்களுக்கும் தேவை வாழ்க்கையில, இதை பாக்குற எல்லாருக்குமே அது தேவை கண்டிப்பா.
எஸ் மேடம், அதுவும் நான் சொல்லிடுவேன் மேடம். ஆக்சுவலாக யூடியூபர்ஸ் ட்ரோல் கூட பண்ணிக்க, சில சேனல்லாம் எடுக்கிறப்ப டபுள் மீனிங்காக போடாத, வேற எதுவும் ஆபாசமாக போடாத அவங்கள ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறேன்.
ம்.
அதுதான் மெயின் மேடம். ட்ரோல் பண்ணுறது அதனால ஒன்றும் இல்லை உங்களுக்கு.
கேளிக்கை பண்றவங்க கேளிக்கை பண்ணட்டும், நீங்க வந்து உங்க திறமையை நோக்கி போய்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் வரும். பட் நான் ஒரு சின்ன இதாக தான் சொல்றேன், உங்களோட ஆக்டிங் வேணா இம்ப்ரூவ் பண்ணிங்கன்னா பண்ணிக்கலாம். ஓகேவா
ஆக்டிங் நல்லா தான் இருக்குன்னு சொல்றாங்க மேடம். அப்படி ஆக்டிங் வந்து ரொம்ப இதாக இருக்கு, குறையா இருக்குன்னு
சார்? கடைசி வரைக்கும் நீங்க
உண்மை மேடம். அதான் நான் சொல்ல வரேன் இல்லையா, நம்மளுக்கு வந்து தெரியும்ல மேடம் நம்ம யாருன்றதை. இப்போ நீங்கள் டான்ஸ் இம்ப்ரூவ் பண்ண சொன்னா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், மற்றது இதை பண்ணிக்கோங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நம்ம லெவல் தெரியும்ல ஆக்டிங்ல மேடம். மக்கள் திருப்பி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன் மேடம், தமிழ்நாடு ஏன் இந்தியா ஃபுல்லாக சிவாஜி கணேசன் ஈக்குவலாக பேசுகிற நடிகர்களே பயப்படுவாங்க. அதை
சார் சிவாஜி சார் இருந்தா நீங்க இப்படி சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக சொல்லுவேன். அவர் வந்து கண்டிப்பாக ஒரு கலைஞனா அவர் இருந்திருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கு மேடம். பரவாயில்லையே நல்லா நடிக்கிறானே,
என்ன கொடுமை சரவணன்.
ஆமா
கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணியிருப்பார் மேடம். ஒரு நல்ல ஒரு கலைஞன் வந்து இன்னொரு ஒரு கலைஞனை வந்து கண்டிப்பா
ஆமா சார், வளர்த்து தான் விடுவாங்க, அப்ரிஷியேட் தான் பண்ணுவாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. அதுதான் பண்ணணுமே, ஒரு நல்ல கலைஞர் இன்னொரு கலைஞன் ஆதரிக்கணும்.
மேடம். அதாவது இப்ப சொல்ல போனா தமிழ் இண்டஸ்ட்ரியில என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா எல்லா சினிமா நடிகர்கள் நடிகைகளுமே வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க மேடம்.
யார?
எல்லாருக்குமே என்னதான் மேடம் அது உங்களுக்கு நடிப்பு நல்லா இருக்கனால தானே வாட்ச் பண்றாங்க.
ஓகே.
என்னடா இது, அது சீரியல் ஆக்டர்ஸே ஓகே நிறைய, ஆனால் சொல்ல விரும்பல மேடம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் அதுதான் உண்மை. சீரியல் ஆக்டர்ஸே பார்த்துட்டு என்னடா அது அப்படின்ட்டு மிரண்டு போய் தான் உட்காந்துருக்காங்க மேடம்.
உண்மையாவே நீங்க வந்து நல்லா தான் சார் பண்றீங்க.
அதனால வந்து அதுல வந்து யாரும் இன்னைக்கு நல்லா நடிக்கல இம்ப்ரூவ் பண்ணிக்கங்கன்னு சொன்னாலும் நான் அதை மட்டும் நம்ப மாட்டேன் மேடம். டான்ஸ் இம்ப்ரூவ் பண்ணிக்கங்கன்னு சொல்லுங்க, அது ஓகே ஒத்துக்கிறேன். டயலாக் பேசுறது இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணி பண்ணுங்க, அது ஓகே ஒத்துக்கலாம்.
Facial reactions.
அதெல்லாம் நம்மளுக்கு இப்போ அதை தானே மேடம் மக்கள் ரசிக்கிறாங்க.
சரி, நம்ம நவரசம் லாஸ்டா வந்து இப்போ முடிக்க போறோம். நம்ம வந்து இந்த இன்டர்வியூ முடிக்க போறோம். நம்ம லாஸ்டா நவரசத்தோட முடிச்சிடலாம். நான் ஒரு ஒரு எமோஷன் சொல்றேன், நீங்க வந்து அதை எனக்கு பண்ணி காட்டுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம புன்னகையோட போயிடும். சிரிப்பு, கோபம். கோபம்னாலே அடிக்கிறது தானா அப்படி? சரி, ஓகே.
அடிக்கிறது பண்ணலாம் இல்லை எல்லாமே ஓகே.
ம். இதை தட்டாம அழுது காட்டுங்க. அழுகை, இரக்கம், இரக்கமா பார்க்கணும்.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
ஆச்சரியம், ஆச்சரியம்.
ஆச்சரியத்தோடதே ஐப்ரோ ரைசிங் தான் மேடம்.
காமமா பாக்குறடா நீனு. என்ன நான் என்ன பொம்பளையா?
சர்ப்ரைஸாக பார்க்குறதே நாங்கள் முகவாதம் வந்த பேஷண்ட்டுக்கு சொல்லிக் கொடுப்போம் மேடம். சர்ப்ரைஸாக பார்க்குற மாதிரி. அப்போ ஐப்ரோ ரைசிங் தான் சொல்லிக் கொடுப்போம்.
இப்படி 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 புருவத்தை தூக்குனா
ஆமாம், அதான் சர்ப்ரைஸ். இப்படி தானே பார்ப்போம். நம்மளுக்கு ஒரு விஷயம்னா இப்போ ஒருத்தர் +2ல் ஃபெயில் ஆகவே நினைக்கிறான், பாஸ் பண்ணோடனே அவன் இப்படி தானே ஆச்சரியமாக பார்ப்பான். ஐப்ரோஸ் தான் ரைஸ் ஆயிருக்கும், ஃபேஷியல் எக்ஸ்பிரஸ்.
இப்படி பார்ப்பாங்க.
ஆமாம்,
வெக்கப்பட்டு காட்டுங்க. உங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க, கல்யாணம் ஆக போகுது, வெக்கப்பட்டு காட்டுங்க.
சொல்ல வெக்கமா இருக்கு சொக்கம்மா, நைசா நைசா என்ன கிள்ளித்தான்.
இப்படி நாளைக்கு பொண்ணு பார்க்க வந்தா இப்படிதான் வெக்கப்படுவீங்க, தலையை கோதிட்டு.
தலையை கொதிட்டு பண்ணலாம், இல்லை இப்போ எப்படியும் பண்ணலாம். அது ஒவ்வொரு அந்த டைமிங்கில்
அவ்வளவுதான், நான் நவரசம், அவ்வளவுதான். இப்ப வந்து ரொம்ப அப்படியே ஒரு அருவருப்பா பார்க்கணும், அது எப்படி பார்ப்பீங்க?
அப்படி தானே பண்ணுவோம் மேடம்.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
இப்ப வந்து நீங்க ஆக்டிங் பண்றீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, பாட்டு பாடுறீங்க, மல்டி டேலண்டடா இருக்கீங்க. ஸோ மிமிக்ரி பண்ணுவீங்களா?
மிமிக்ரி வந்து மேடம் சாலமன் பாப்பையா வச்சு நாங்கள் கிளாஸில் நிறைய ஓட்டுவோம்.
ம்
எங்கள் கிளாஸ்மேட் பசங்களாம் கபடி மேட்சுக்கு சாலமன் பாப்பையா ஜட்ஜாக வர்றாரு.
ம் பேசி காட்டுங்க.
விழுங்குமாய்யா, ஒருத்தன் கையை பிடிக்கிறியா, ஒருத்தன் காலை பிடிக்கிறியா, விழுங்குமாய்யா, இதுக்கு பேர் கபடியாயா.
தன்னம்பிக்கையோட பேசுறாங்க பார்த்தீங்களா? மருத்துவருக்கு தான் மரியாதையே. மருந்தை மாத்தியாச்சுனாக்கா நீ கதை முடிஞ்சிச்சு.
சரி, வேற
வேற மதன் பாப்பு மாதிரி நிறைய பண்ணியிருக்கோம் மேடம் காலேஜில். IBC தமிழ்ல நம்ம திவாகர கூப்பிட்டு இன்டர்வியூ பண்றாங்க.
வேற வேற என்ன டேலண்ட் இருக்கு உங்கள்ட்ட? இன்னும் எனக்கு நீங்க ரொம்ப நிறைய ஹிடன் டேலண்ட்லாம் வச்சிருப்பீங்களோன்னு தோணுது.
ஸ்கூல் லைஃப்ல கபடியில் நிறைய ப்ரைஸஸ் வாங்கியிருக்கோம் மேடம்.
ஸ்போர்ட்ஸ் அது அந்த பக்கமும் உங்களுக்கு போயிருவீங்க,
கபடின்னு சொல்லிட்டு 6th 7th நான் மதுரை சென்ட் மேரிஸில் படித்து அங்கேயே ஹாஸ்டலும் இருக்கும். கபடி ரைடு பாடி போனேன்னா பின்னாடி இருக்கிற பசங்க அப்படியே தூக்கிட்டே வந்துடுவேன், தூக்கிட்டு வந்துடுவேன் மேடம்.
தூக்கிட்டு வந்துருவீங்களா? ஓ, அப்படி
ரைட் பாடுறோம்ல கபடி கபடின்னு போடுவோம், போனஸ் பாயிண்ட் இருக்கும் மேடம்.
விஜய் சொல்லுவார் அந்த மாதிரி இந்த இது கில்லி படத்துல.
அதுக்கப்புறம் வந்தது விஜய் சார் கில்லி படம் வந்தது. நான் +1 படிக்கிறப்ப நான் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் தான் கபடி மேட்ச் நடக்கும் மேடம்.
ஓ, நீங்க பண்ண ஓகே. ம் ம் எப்படி சொல்லுவீங்க கபடி கபடின்னு ஸ்டைலா?
ஸ்கூலில் வந்து கபடி இருக்காது. கபடி கபடி நான் பாடி போகிறப்ப அந்த மாதிரி தான் போடுவேன். கபடி கபடி ரெண்டு பேர் கோட் இருக்கும் மேடம். ஃபர்ஸ்ட் ஒரு கோட் இருக்கும், அதில் ஒரு காலை வைக்கணும், ஒரு காலை தூக்கணும். அது போனஸ் பாயிண்ட் இருக்கும், அதில் காலை வச்சு இப்படி தூக்கணும். நான் போனாலும் ரைடு பாடி போகிறப்பயே என்னோட ஸ்கூல் மேட்ஸுக்குலாம் தெரியும். 6th 7th 8th இன்னுமே பசங்க பாராட்டுவாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா சொல்ல மறந்துட்டேன் மேடம், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மறந்துட்டேன். இப்போ சென்ட் மேரிஸ் குரூப் எங்கள் ஸ்கூல் குரூப் இது பண்ணி அதையும் கொண்டு போய் என்னை ஆட் பண்ணிட்டானுங்க எல்லாம் சோசியல் மீடியாவில் பார்த்து.
என்ன சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்து?
நீ என்ன பண்ணிட்ட? நீ எம்ஜிஆரா?
நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
மாப்பிள்ள பிச்சு எதிரியடா மாப்பிள்ள, நல்லா பண்ணுறேடான்னு.
வேற லெவல் அப்படின்றாங்க.
ஸோ அந்த கபடி வந்து போனஸ் பாயிண்ட் தூக்குவோம் மேடம். அப்போ என் கூட படித்த பசங்களுக்கு தெரியும். அப்படியே எதிர்த்தரப்பில் இருக்கவங்க அப்படியே தூக்கிட்டே வந்துடுவேன் மேடம்.
அப்படி கபடி ஸ்போர்ட்ஸ் ஒரு பக்கம். ஸோ படிப்பு எப்படி?
என்ன படிப்பு படிச்ச நீ? மார்க் வாங்கியிருக்க, மார்க்.
படிப்பு நல்லா படிப்பேன் மேடம்.
நல்லா படிப்பீங்க ஸ்கூல்ல first rank.
Physiotherapy first rank இல்லை மேடம், ஃபர்ஸ்ட் ஒரு 5 ரேங்க்கில் வருவேன். ஃபிசியோதெரப்பி ரொம்ப கஷ்டமான படிப்பு மேடம். சாதாரண ஆள்லாம் படித்து முடிக்க முடியாது. ரொம்ப கடினமான பாடத்திட்டங்களை கொண்டது. சில சப்ஜெக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனாட்டமி ஃபிசியாலஜிலாம் எம்பிபிஎஸோடய அதிகமாக படிக்கிறோம்.
ம்.
ஸோ சாதாரண ஆட்கள் வந்து ஃபிசியோதெரப்பியை படிக்க முடியாது. ரொம்ப கஷ்டமான பாடத்திட்டங்களை கொண்டது மேடம்.
டான்ஸ் ஆடி காட்டுறீங்களா சார்?
டான்ஸ் ஆடுறேன் மேடம்.
ஆடி காட்டுங்க.
பார்த்து பழகிய 4 தினங்களில் நடைபுடை பாவனை மாற்றி விட்டாய். சாலை முழுவதும் துரித உணவுகள் வாங்கி உண்ணும் வாடிக்கையாக்கி விட்டாய்.
உண்மையாகவே வந்து ஜோக்ஸ் அப்பார்ட் வந்து உங்கள் கான்ஃபிடென்ட் லெவலை நான் பாராட்டுறேன். நீங்கள் வந்து நல்லா ரீல்ஸ் பண்ணுறீங்க, அதை இன்னுமே நீங்கள் நல்லா பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி உங்கள் ஆசை வந்து ஆக்டர் ஆகணும் அதானே? ஸோ கண்டிப்பாக அதை ஆவீங்க. கலாய்க்கிறவங்களெல்லாம் வந்து நீங்கள் விட்டுருங்க, பாராட்டுறவங்களாம் எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப நன்றி, நிறைய விஷயங்கள் வந்து பேசுனீங்க, பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
Thank you madam.
அங்க பாத்தியா, எலும்புல ஊசி போடுறான். எவன் மாட்டானோ தெரியல.
நவி ஸ்டுடியோஸ் வழங்கும் மாரி செல்வராஜின் வாழை வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.